Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Suviyum Aarogyamum channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வெந்தயக்கீரையில் ஒரு பொரியல் செய்ய போகிறோம். Vendhaya keerai வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. இன்றைக்கி Vendhaya keerai பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி பச்சை மிளகா வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க வந்து அது எப்படி ஒரு வாரம்னாலும் ஒன்றும் ஆகாமல் அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போது பச்சை மிளகா வந்து இந்த காம்பு மாத்திரம் இப்படி எடுத்துடணும். இந்த காம்பு எடுத்து இப்படி எல்லா பச்சை மிளகாவும் இப்படி காம்பு எடுத்து வச்சிட்டோம்னா வெளியவே வச்சாலும் ஒரு வாரம் ஆனாலும் பச்சை மிளகா வந்து அழுகி போகாதுங்க. நான் வந்து பச்சை மிளகா வந்து ஃப்ரிட்ஜிலேயே வைக்க மாட்டேன். இப்படி காம்பு மாத்திரம் கிள்ளி போட்டு வெளியே தான் இருக்கும். ஒரு வாரம் நாள் கலர் கலர் வந்து ஒன்று ரெண்டு பச்சை மிளகா கலர் மாத்திரம் மாறுங்க. ஆனால் பச்சை மிளகா அப்படியே அழுகி போகாமல் அப்படியே இருக்கும். பச்சை மிளகா வந்து அழுகியும் போகாது. ஒன்று ரெண்டு கலர் மாறினாலும் இப்படியே தான் இருக்கும். இது ஈஸியான ஒரு டிப்ஸுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுத்து ஒரு பவுலில் போட்டு இப்படி வச்சிட்டிங்கனாலே ஒன்றுமே ஆகாது பச்சை மிளகா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Vendhaya keerai பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்புங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போது பூண்டு கொஞ்சமாக பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கிறேன், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சின்ன வெங்காயம், அதையும் போட்டுக்கலாங்க.
காய்ந்த மிளகாய் வந்து ஒரு நாலு காய்ந்த மிளகாய் ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கட்டுங்க. முள்ளங்கி சாம்பார் தான் தாளிச்சு கொடுத்துருக்குறேன். முள்ளங்கி சாம்பார் தாங்க. முள்ளங்கி சாம்பார் அது வீடியோ போடல. முள்ளங்கி வந்து எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டாங்க போதும், தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா முள்ளங்கிலே தண்ணி இருக்கும். நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுட்டு தான் நம்ம மசாலா தூளெல்லாம் போட்டு பருப்பு தனியாக வேக வச்சு அதை ஊற்றி விடணுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போது நம்ம சுத்தமாக வெந்தயக்கீரையை வந்து சுத்தமாக கழுவி அதே தண்ணி நல்லா வடிஞ்சதுமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். இப்போ ஒரு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம்.
வெந்தய வெந்தயக்கீரைக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். இதுலேயே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் விடாமல் நம்ம கலரி விட்டே இருந்தோம்னா அதுலேயே வெந்தயக்கீரை வெந்துடும். கலரும் மாறாமல் இருக்கும். மூடி போட வேண்டாங்க. இது கூட கொஞ்சம் மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி மாத்திரம் தான் இது கூட போட்டிருக்கேன். ஏன்னா பருப்பு கூடவே தக்காளி எல்லாம் தக்காளி கொஞ்சம் சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, சீரகம், மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு பருப்பு தனியாக நான் வேக வச்சுருக்கேன். அதனால் முள்ளங்கி சாம்பார் வந்து நான் இப்படி தான் செய்வேன். அது கொஞ்சம் நேரம் இந்த மசாலா இதாகட்டும். கீரை நல்லா வணங்கிருச்சு. இப்போது துருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெந்தயக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். முள்ளங்கி சாம்பார் தான் நான் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், மசாலா நல்லா வணங்கிருச்சு. இப்போ பருப்பு மாத்திரம் ஊற்றினா போதும்.
கொஞ்சம் மல்லித்தழை போட்டு முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்தால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
சூப்பரான Vendhaya keerai பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.